வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று விருச்சிக லக்னத்திற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் என்ன தொடர்பு என்று பார்ப்போம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் தொடர்பு உண்டு. விருச்சிக லக்னத்துக்கு குலதெய்வத்துக்கு உரிய இடம் ஐந்தாம் இடத்தின் அதிபதி இவர் குரு பகவான் ஆவார். விருச்சிக லக்னத்துக்குடைய அதிபதி செவ்வாய். ஆனால் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் மீனம், அதுக்கு குரு பகவான் அதிபதி. இவர் விருச்சிக லக்னத்திற்கு யோகத்தை கொடுப்பவர். பெரும்பாலும் இந்த லக்னக்காரர்களுக்கு பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஆண் தெய்வங்கள் குலதெய்வமாக திகழும். ஐந்தாம் இடத்துக்குரிய குரு பகவான் இருக்க விருச்சிக லக்னக்காரர்களின் குலதெய்வ நிலை எப்படி என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். இதில் குரு பகவான் இருந்தால் வாழ்வில் செல்வம் செழிக்கும். அந்த செல்வ நிலை மேலும் மேலும் உயரும். குடும்பத்தில் அமைதி, சுபிட்சம், ஒற்றுமை இவை நிறைந்திருக்கும். இந்த ஜாதகர்களுக்கு தனம், வாக்கு ஆகியவையும் நல்ல மேன்மை தரும். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் குரு இருந்தால் மேற்காணும் பலன்கள் இன்னும் மேன்மையை கிடைக்கும். அனுஷத்தில் குரு இருந்தால் சகோதரர் மற்றும் உறவினர்களின் உதவி, தொழிலாளர்களால் நன்மை ஆகியவை கிடைக்கும். கேட்டையில் குரு பகவான் இருந்தால் குலதெய்வத்தின் உதவி கிடைக்கும். அதேபோல் குலதெய்வ கோயிலில் சிற்சில சிக்கல்கள் இருக்க வாய்ப்பு உண்டு. ஆகவே விருச்சிக லக்னக்காரர்களுக்கு குலதெய்வத்துக்கு உரிய ஐந்தாம் இடத்தின் அதிபதி குரு பகவானாக இருப்பதால் இவருக்கு அந்த குரு யோகாதிபதியாக ஆகிறது. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.